வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க ஆயிரத்தி ஒன்றுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மண் ரோட் பேஸுங்க இது. இருபது அடி ரோடுங்க இது. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பக்காவாக ஸ்கொயராக இருக்குதுங்க. ஐம்பது ஐம்பது சென்டாக கூட ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாங்க. ஆனால் வந்துங்க பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டோங்க, ஒட்டுக்கத்தான் வாங்கிக்கணும். வாங்கி கூட நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி இருக்குது. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு நூறு மீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்துங்க அமைச்சிருக்குது. அது வந்து கேமராவிலேயே காமிக்கிறேங்க பாருங்கள். நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுண்டான காடுங்க. குழியோ கரண்ட்டு கம்பமோ லைனோ எதுவுமே வந்துங்க கிராஸ் ஆகலைங்க. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு அருமையான இடங்க. சப்போஸ் இல்லைன்னா வாங்கிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது. நல்ல செம்மண் பூமிங்க, நீங்களே பார்க்குறீங்க. கரெக்டாக ஜூம் பண்ணுறோம் பாருங்கள். கரெக்டாக அங்கே லாரி போயிட்டு இருக்குது பாருங்கள். அதுதான் வந்துங்க பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு மூணே மூணு காடு தள்ளிங்க. ஒரு கரெக்டாக ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது மீட்டருக்குள்ளே தான் வருங்க. இங்கே ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க, வண்டி போகுது பாருங்கள். அதுதான் வந்துங்க இடம். மொத்தம் வந்து ஒரு ஏக்கரா நாற்பத்தாறு சென்ட்டுங்க. கிழக்க பார்த்த மாதிரி வந்துங்க இருபது அடி ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க, கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளி வட்டத்தில் செங்கப்பள்ளிங்க. செங்கப்பள்ளி பைபாஸ்லேருந்துங்க செங்கப்பள்ளியிலேருந்து கரெக்டாக வந்துங்க ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தான் வருங்க. பைபாஸ் மேலேயே வந்தாங்க. கரெக்டாக பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது மீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குது. தாராளமாக வந்துங்க இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.